Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடம்புல 72,000 நாடி இருக்குது. அது நாடி ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா திறவுகோல் தான். திறவுகோலில் திறவுக்கான சாவி இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அதில் எந்தெந்த பாயிண்டில் நம்ம எனர்ஜியை ஃபிக்ஸ் பண்ணுறோம், எனர்ஜியை போஸ்ட் பண்ணுறோம், இல்லைன்னா எனர்ஜியான ஒரு வார்த்தைகள், இல்லைன்னா நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 9க்கு ஒரு சக்தி உண்டு, 5ஆம் நம்பருக்கு ஒரு சக்தி உண்டு. ஸோ 9 பிளானட்ஸோட எனர்ஜி வேணும்னா 9ஆம் நம்பர் யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் வந்து காலையில் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உங்களுக்கு தேவையான ரிலாக்ஸ் டைமில் உங்கள் கையில் நம்ம ப்ளூ ஆர் க்ரீன் எந்த கலரில் வேணால் எழுதலாம். பட் ஆனால் இது இந்த நம்பருக்கு ப்ளூ இல்லைன்னா க்ரீன் எழுதலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 எழுத்து மந்திரம், 3 எழுத்து மந்திரம், 1 எழுத்து மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரம் அப்படின்னு கேட்டிங்களே, மந்தியை திறக்கும் ஒரு இயந்திரம், அது ஒரு சாவி, திறவுகோல். இப்போது மந்தி அப்படின்னு சொல்கிறனாக்கா நம்ம உடம்பு, தேகம், சக்கரா எது வேணாலும் சுரக்கும். அது மத்தியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். ஸோ திறம் என்றால் சாவி, திறக்கும் சாவி அதான் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் திறத்தை எடுத்துவா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் திருன்னைக்கு வந்து சாவின்னு சொல்கிறோம், அன்றைக்கி திறவுகோல், திறம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல 72,000 நாடி இருக்குது. அது நாடி ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா திறவுகோல் தான். திறவுகோலில் திறவுக்கான சாவி இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அதில் எந்தெந்த பாயிண்டில் நம்ம எனர்ஜியை ஃபிக்ஸ் பண்ணுறோம், எனர்ஜியை போஸ்ட் பண்ணுறோம், இல்லைன்னா எனர்ஜியான ஒரு வார்த்தைகள், இல்லைன்னா நம்பர், இல்லைன்னா மூலிகைகள். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே எல்லா விஷயங்களுமே பண்ணி நம்ம மிகப்பெரிய தீர்க்க முடியாத வியாதிகளையும் தீர்த்திருக்காங்க. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா 5 எலமெண்ட்ஸ். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா disease. காமன், என்ன disease வேணாலும் இருக்கலாம். இந்த டிசீஸ்க்கான நம்பர் என்ன, அதில் எங்கே நம்ம வந்து உடம்புல எங்கே அதை எழுதுகிறோம், அந்த எழுதுறதுனால என்ன நடக்கும். உடம்புல 5 எலமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது எங்கே அக்காமுலேட் ஆகுது? ஹார்ட் சக்கரா, ஹார்ட் பிளேஸ்மெண்ட். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கு ப்ரெஷர், அக்கு ப்ரெஷர்லாம் ஹார்ட் அப்படின்னு கேட்டிங்கனாலே பார்த்திங்கனாக்கா இந்த இடம் சொல்லுவாங்க. அதாவது இது தலை அப்படின்னு எடுத்துப்பாங்க. நேராக கொண்டு வந்தீங்கன்னா இந்த மேடு பகுதி பார்த்திங்கன்னா அது ஹார்ட். ஹார்ட்டை இங்கே அமுக்கிறதுனால ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எனி ப்ராப்ளம், பிளாக்கேஜ் எது வந்தாலும் கிளியர் ஆகும். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் தெரியும். அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷருங்கெலாம் இது ஹார்ட் பாயிண்ட். முக்கியமான நிறைய ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. இதில் மெயின் ஹார்ட் பாயிண்ட் சொல்லுவாங்க. இது ஆட்ரிஸ்லாம் அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்குது, இல்லை அதுதான் சரியான ஃபங்க்ஷன் இல்லைன்னா இது அமுக்கும். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா 5 எலமெண்ட்ஸை பேஸ் பண்ண இடம். இதுமாதிரி உடம்புல நிறைய இடத்துல 5 பூதங்களும் ஒன்றாக குவியக்கூடிய ஒரு இடம் இருக்கும். ஸோ அதை ரொம்ப செலக்ட் பண்ணி அதில் வந்து நியூமரிக்கல், அதாவது நியூமராலஜிங்கிறது வந்து வார்த்தைகள், அதாவது வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், எண் கணிதம் அப்படிங்கிறத வந்து டீப்பாக உட்காந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு சக்தி உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 9க்கு ஒரு சக்தி உண்டு, 5ஆம் நம்பருக்கு ஒரு சக்தி உண்டு. ஸோ 9 பிளானட்ஸோட எனர்ஜி வேணும்னா 9ஆம் நம்பர் யூஸ் பண்ணலாம். ஸோ 5 எலமெண்ட்ஸோட பேஸ் நமக்கு கம்மியாக இருக்குது, அதுக்குடைய சக்திகள் கூட வேணும் அப்படின்னா 5ஆம் நம்பரை யூஸ் பண்ணலாம். அதை எங்கே போஸ்ட் பண்ணுறோன்றது தான் இன்றைக்கி இந்த சீக்ரெட். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் disease கிளியரன்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து காலையில் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உங்களுக்கு தேவையான ரிலாக்ஸ் டைமில் உங்கள் கையில் நம்ம ப்ளூ ஆர் க்ரீன் எந்த கலரில் வேணால் எழுதலாம். பட் ஆனால் இது இந்த நம்பருக்கு ப்ளூ இல்லைன்னா க்ரீன் எழுதலாம், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹார்ட் பாயிண்ட் கிட்ட ஒரு 5, அதாவது இப்படி தான் எழுத போகிறோம் கிட்டக்க 5ஆம் நம்பர். நீ என்ன சைடில் எந்த டைரக்ஷன் வேணாலும் எழுதலாம். இந்த 5 எழுதுவதால் என்ன நடக்கும்? ஒரே ஒரு பேனால் உட்காந்துக்கிட்டு ஒரு டிசீஸை cure பண்ண முடியுமா அப்படின்னாக்கா தான் எண்ணும் எழுத்தும் ஏக இருக்க எல்லாம் ஆக காரியமாக வெற்றி காரியமாக முடியும். இந்த எண்ணும் எழுத்துக்கும் சக்தி உண்டு. நம்ம கையில் தான் எழுதுகிறோம். மனமும் மூளையும் கலந்த ஒரு கலவை. ஸோ அப்போது ஹார்ட் பாயிண்டில் நம்ம என்ன பண்ணுறோம், 5ஆம் நம்பரை எழுதுகிறோம், அவ்வளோதான். ஸோ எழுதுறதுனால என்னென்னு கேட்டிங்கனாக்கா இது cure ஆகும். 5 எலமெண்ட்ஸ் நமக்கு சரியாகணும்னு நினச்சி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லாட்டினாலும் மூளை அதற்கு உட்பட்டு அதனோடக்குள்ளே கொண்டு வந்துடும். ஸோ அந்த 5க்கு ஒரு சக்தி உண்டு. 5 எலமெண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய இடமும் இந்த ஹார்ட் பாயிண்ட். ஸோ இந்த ஹார்ட் பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், இதை எழுதுகிறோம், அவ்வளோதான். இது green ink or blue ink இதில் வேணால் எழுதலாம். இது உங்களுக்கு வந்து இது எல்லாம் நடக்குமா, இது சாத்தியக்கூறுகளா அப்படின்னு யோசிக்க தோணும். ஒரு கையில் ஒரு முக்கியமான இடத்துல நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணால் கூட ஓகே டிசீஸ்லாம் கண்ட்ரோல் ஆகும். இந்த ஹார்ட் பாயிண்ட்டு அது ரிலேட்டட் டு லங்ஸ் பாயிண்ட்டு, லங்ஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட லிவர் இப்படி வரிசையாக கனெக்ட் ஆகும். ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டில் எழுதுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எண்ணம் எழுத்தும் அந்த வார்த்தையை சொன்னேன் இல்லையா, இந்த எழுதும் பொழுதே பார்த்தீங்கன்னா அங்கேயே நார்மலாகவே நீங்கள் ஒரு பென் பாயிண்ட் எழுதும் போதே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டு தான், அதை ஸ்டிமுலேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுறீங்க. இந்த 5க்குள்ள ஒரு சக்தி இருக்குல்ல, அதான் நியூமராலஜியில் விளையாடுது. ஸோ இந்த 5ஐ நம்ம பிரெயினில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இதை எழுதும் போதே இந்த 5 எழுதுகிறேன், ஆக்சுவலி என்னோடய டிசீஸ்லாம் cure ஆகணும்னு நீங்கள் வச்சு எழுதுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டிமுலேட்டட் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் படிப்படியாக உங்களோட disease, நீ யாருக்கு என்ன disease வேணால் இருந்துட்டு போகுது, கிரானிக்காக இருக்கா, தீர்க்க முடியாமல் இருக்கா, இதை நீங்கள் வேணால் எழுதி பாருங்கள். எழுதி பார்க்க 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 உங்களுக்கு இதை எழுதி டெய்லி இதையே பார்க்கணும். எழுதி காலையே எழுந்திரிச்சும் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்க போகிறீங்க. அலைஞ்சிச்சா திருப்பி எழுதுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய வேலை பார்க்க போகிறீங்க. இது ஒன்றும் பெர்மனன்ட் மார்க்கரில் எழுத போகிறதில்ல. நீங்கள் கையில் வச்சுருப்பீங்க, யூஸ் பண்ணுவீங்க, அலைஞ்சிரும். எப்போல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது அலைஞ்சிருக்கோ அப்பப்போ ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கொஞ்ச நாள் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே உங்களோட ரீஃப்ரெஷ்மெண்ட் தெரியும். அதோட நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான். ஆனால் தீர்க்க முடியாமல் ரொம்ப நாளாக நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க பார்த்தீங்களா ஒரு மெடிசன், இது வந்து தீர்க்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா, இல்லை ஈஸியாக நமக்கு வந்து இந்த disease cure ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த 5ஆம் நம்பர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த இடத்துல எழுதுறதுனால இது cure ஆகும். இதுக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த 5க்கு உள்ள மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. 5ம் 5ஆம் படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நடையையும், அதாவது எங்கெங்கெல்லாம் ஒழுங்கில்லாத நடை இருக்குது பார்த்தீங்களா, அத்தனை நடைகளையும் இந்த படை என்ற 5ஆம் எழுத்துக்குள் அடங்கும். ஸோ 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நம்பர். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் சொன்னீங்க, 9க்கு இந்த கேஷ் வரத்துக்கும் இல்லை கடன் தீங்கிறதுக்கும் ஒன்று ஒன்று ஒரு நம்பர்ஸ் இருக்கும். ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கும், ஆக்டிவேஷன் நம்பர்ஸ் இருக்கும். இது காமன் ஃபார் ஆல். இது வந்து இந்த ராசிக்காரவங்க தான் எழுதலாமா, இல்லை வந்து ஜென்ஸ் எழுதலாமா, ஃபீமேல்ஸ் எழுதலாமா, வயசானவங்க எழுதலாமா, குழந்தைங்களுக்கு எழுதலாமா, யாராக இருந்தாலும் disease cure ஆகணும்னு நினச்சா இந்த 5ஆம் நம்பருக்கு பொருத்தமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ரைட்டில் இல்லை நீங்கள் லெஃப்ட்டில் மேக்ஸிமம் ரெண்டுலேயுமே கூட எழுதலாம். பட் நீங்கள் லெஃப்ட்டில் எழுதினாலே போதுமான விஷயம். ஏன்னா ஹார்ட் சர்க்குலேஷன் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம ஹார்ட் பாயிண்டில் தான் எழுதுகிறோம். ஸோ எழுதுறது மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக இதை படிப்படியாக நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இது நம்மளோட disease கம்மியாகிறதும் இல்லைன்னா கிளியர் ஆகிறதும் cure ஆகிறதும் நிறையாவே பார்க்கலாம். ஸோ the best நம்பர்னு கேட்டிங்கன்னா இந்த 5, அதுவும் இந்த ஹார்ட் பாயிண்டில் அழகாக எழுதலாம். 5 எலமெண்ட்ஸும் 5 எலமெண்ட்ஸும் நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே நம்மளுடைய பிரெயின் வந்து அக்கோமுலேட் ஆகக்கூடிய பாயிண்ட்ஸ் இந்த 5இல் முடிகிறது. ஸோ 5 நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வச்சு எழுதினாலே போதும். க்ரீன் ஆர் ப்ளூ ரெண்டையுமே நம்ம வந்து எக்காரணம் கொண்டும் பிளாக்ல எழுதவே கூடாது. ஸோ ப்ளூ உங்களுக்கு க்ரீன் கிடச்சுன்னா க்ரீன், எப்போல்லாம் அலையுதோ அப்பப்போல்லாம் நம்ம வந்து சும்மா ஜஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு மிகவும் மிகவும் முக்கியமான இந்த தாந்திரீகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சைக்காலஜிக்கலாக சொல்லுவாங்க சில இதெல்லாம், இந்த சைக்காலஜிக்கலும் இதில் அடங்கி இருக்கும் டோட்டலாக. அதனால தான் நம்ம மைண்டில் நம்பி கை வச்சு நம்ம எழுத வேண்டிய விஷயங்கள் தான் இது. நமக்கு cure ஆகும்னு நினச்சி நம்ம சரணாகதியோடு ஒரு பாயிண்டில் ஒரு விஷயத்தை எழுதும்போது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டடாக இருக்கும். செஞ்சு பார்ப்போமே, இது எப்படி இருக்கும், எப்படி ஒரு நம்பர் எழுதுறதுனால ஒரு disease கிளியர் ஆகும், இப்படிலாம் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருந்தோம்னாக்கா ஒரு சிம்பிளாக செலவே இல்லாததை நம்ம சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறோம். இதை செய்து பார்க்கறதுல எந்த விதமான செலவாயும் கிடையாது, உங்களுக்கு எந்த சொத்தும் அழிஞ்சிட்டு போகிறதும் கிடையாது. ஆனால் இல்லை ஒரு மேஜிக்கல் விஷயம் நடக்கும், அதுதான் cure. Not only disease, மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், பிரச்சனையில் இருக்கிறவங்க ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே நீங்கள் கண்கூடாக உங்களை விட்டு விலகிறத பார்க்கலாம். சும்மா ஒரு 2 நாளைக்கு எழுதிட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்ட்டு போகிறதுனாக்கா அது உங்களுடைய நீங்கள் வந்து இதில் சரியாக கவனத்தை செலுத்தலை அப்படிங்கிறது தான் விஷயம். நல்லா இது cure ஆகும், இது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எழுத வர ஆரம்பிங்க, உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் மட்டும் எழுதுங்க, அதுலேயே உங்களுக்கு நல்லா cure இருக்கும். ஸோ அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா cure நல்லா இருக்க வந்துகிட்டே இருக்கு, ஆனால் இன்னும் நல்லா வரும்னா அப்படியே கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இது எனக்கு செட் ஆகலை அப்படின்னாக்கா இந்த சரணாகதின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அடிக்கடி நான் சொல்லியிருக்கிற விஷயம் தான் இது. ஸோ 48 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கும். ரிசல்ட் வந்ததுனால தான், நிறைய பேருக்கு வந்ததுனால தான் இதை நான் ஒரு video வாகவே எல்லாருக்குமே போய் சேரணுங்கிறதுனால இந்த பதிவு உங்களுக்காக. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.